வணக்கம். ருசியான உணவு தேசங்களை பற்றி தெரிந்து கொள்ளலாம். ஒவ்வொரு நாட்டு உணவுக்கும் ஒவ்வொரு சுமையும் தனிச்சிறப்பும் உண்டு. இந்தியா 5000 ஆண்டு பாரம்பரியம் கொண்டது. இந்திய சமையல் மண் வாசனை, பல்வேறு மொழி பேசும் மக்களின் பண்பாடு, தட்பவெப்பநிலை, மக்களின் வேலைத்தன்மை எல்லாவற்றையும் உள்ளடக்கியது இந்திய பாரம்பரிய சமையல். ஆந்திராவின் காரசார கோங்குரா முதல் வட இந்திய பாவுபாஜி வரை உணவுகளின் வகைகளை சொல்லி மாளாது. சப்பாத்தியோ சாதமோ இந்திய பெண்களின் கைமணம் சமையலறை அசாதாரணமா சுவையாக்கிவிடும். தாய்லாந்து சொந்த நாட்டில் மட்டுமில்ல, சீனா, மலேசியா, இந்தோனேஷியா, மியான்மர் என பல நாடுகளின் செல்வாக்கு படைத்தது தாய்லாந்து சமையல். ஒரே உணவில் நறுமணம், புளிப்பு, உப்பு, இனிப்பு சுவை, வழுவழுப்பு, கரகரப்பு எல்லாவற்றையும் கலந்து கட்டி அடிப்பதுதான் தாய்லாந்து ஸ்மைல். ஜப்பான் நாட்டில் எங்கு தேடினாலும் மோசமான உணவு என்பது சாத்தியமே இல்லை என்பதுதான் ஜப்பானின் ஸ்பெஷல். அவர்களின் தொழில்நுட்பம், பொறியியல் அன்பை போலவே உணவும் நேர்த்தியான வகை. ஒவ்வொரு பெரிய நகரிலும் அதற்கு உண்டான பிரத்யேக வெரைட்டியும் கிடைக்கும். கிரீஸ் நீண்ட பாரம்பரியம் கொண்டது கிரீஸ் சமையல். பருவ மாற்றம், நிலத்தின் தன்மைக்கேற்ப உணவில் சேர்க்கப்படும் பொருட்களும் மாறும். டாக்டேலா, லகானா என்று ஆரம்பித்து பிரெட்டில் மட்டுமே 8 வகை செய்து அசத்துபவர்கள் கிரீஸ் மக்கள். சாலடுகள், சூப் வகைகளும் புகழ்பெற்றது. வியட்நாம் வியட்நாமியர்களின் சமையல் மற்ற நாடுகளில் இருந்து கொஞ்சம் வித்தியாசமானது. 5 அடிப்படைகள் இவர்கள் சமையலில் நிச்சயம் இடம்பெடுத்திருக்கும். இனிப்பு, புளிப்பு, உப்பு, நறுமணம் மற்றும் கசப்பு. இந்த 5 சுவைகளையும் பூமி, மரம், நீர், உலோகம், நெருப்பு என இயற்கையோடு ஒப்பிடுகின்றனர். சஹாலா கோங், பஞ்சா போன்ற உணவுகள் பார்த்தாலே ருசிக்க தோணுபவை. நன்றி.